Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேச போகிற ஒரு வார்த்தை சங்கீதம் 34:10. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்த பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படிங்கிற இந்த வசனத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். யாருடைய வாழ்க்கையில குறைவு இருக்காது, யாருடைய வாழ்க்கை ரொம்ப நிறைவா இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வசனத்தை கொண்டு நம்ம பார்க்க போகிறோம். இங்க தாவீது ராஜா அழகா சொல்லுகிறார் சங்கீதம் 34:10, சிங்கக்குட்டிகள் கூட காட்டின் ராஜாக்கள் என்று அறியப்படுகிற சிங்கங்கள் கூட அதுக்கு கூட சில நேரம் பட்டினியாய் இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனா கர்த்தரை தேடுகிற உங்களுக்கும் எனக்கும் ஒரு நன்மையுமே குறைவுபடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இங்க தாவீது ராஜா ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படிங்கிறத வெறும் வாய் வார்த்தையால சொல்லணுமேங்கிறதுக்காக சொல்லல, அவர் அதை அனுபவிச்சதுனாலதான் அவரால் அதை அறிக்கை பண்ண முடிஞ்சது. தாவீது ராஜாவுக்கு இது இளைப்பாறுதலோட சொன்னாரா அப்படின்னா நிச்சயமா இருந்திருக்காது. ஏன்னா அவர் ஒரு பக்கம் சவுலினால தன்னுடைய ஜீவனுக்கு பயந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார். அவருக்கு எங்குமே இளைப்பாறுதல் இல்லை. அவருடைய சங்கீதங்கள்ல நம்ம பார்க்கிறோம், அநேக இடங்கள்ல அவர் வந்து துன்பத்தின் நேரத்திலையும் நெருக்கத்தின் நேரத்திலையும் இருக்கும் போதும் கர்த்தரை தேடுகிறார், கர்த்தரை தேடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த சங்கீதம் 34:10 சொல்லுகிறார், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படின்னு. இதை அவருடைய வாழ்க்கையில அனுபவிச்சதுனாலதான் அவருடைய வாயிலிருந்து இப்படிப்பட்டதான ஒரு வார்த்தையை அறிக்கை பண்ண முடியுது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு குறைவுனால நீங்க மனம் சோர்ந்து போயிருக்கலாம், மனம் தளர்ந்து போயிருக்கலாம். ஏதோ ஒரு குறைவு, நான் இவ்வளவு உழைக்கிறேன், ஆனாலும் அந்த உழைப்புக்கேற்ற பலன் எனக்கு இல்லை, என்னுடைய வாழ்க்கையே ஒரு குறையாக இருக்கிறது, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் ஒரு குறையை காண்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்ன குறை இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில ஏன் இந்த குறை இருக்குன்னு நீங்க அநேக முறை நீங்க ஜெபத்துல நீங்க அவரிடத்துல நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கலாம். இந்த குறையெல்லாம் எப்போ சரியாகும் ஆண்டவரே அப்படின்னு நீங்க பல முறை நீங்க ஜெபத்துல நீங்க ஆண்டவரை நோக்கி நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிறாரு, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வேதாகமத்துல பாக்குறோம், 1 ராஜாக்கள் 17 ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். எலியா தீர்க்கதரிசி கேரீத் ஆற்றங்கரையிலிருந்து சீதோனுக்கு போகிறதுக்கு கர்த்தர் வந்து கட்டளை இடுகிறார். கர்த்தர் அந்த 1 ராஜாக்கள் 17:9 16ஆம் அதிகாரத்துல அந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் வந்து நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார் அப்படின்னு அந்த 1 ராஜாக்கள் 17:9 வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ எலியா ராஜாக்கு ஆண்டவர் வந்து கட்டளை கொடுக்கிறார், உன்னை பராமரிக்கும்படி நான் சீதோனில நான் ஒரு விதவைக்கு நான் கட்டளையிட்டு இருக்கிறேன், சாரிபாத் அப்படிங்கிற ஊர்ல நான் ஒரு விதவைக்கு நான் கட்டளையிட்டு இருக்கிறேன், நீ எழுந்து நீ சாரிபாத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா அங்க சாரிபாத்துக்கு போகும்போது அங்க உள்ள சூழ்நிலை என்ன அப்படின்னா, அந்த அந்த ஏழை விதவை வந்து அவங்க கிட்ட ஒரு கலசம் மட்டுமே மாவும் எண்ணெயும் இருக்குது. அதை அவங்க வந்து ஒரு சிறு அடையா சுட்டு அவங்களும் அவங்க பையனும் சாப்பிட்டுட்டு அவங்க வந்து மரித்து போகத்தக்கதாக 2 விறகுகளை பொறுக்கி கொண்டு இருக்கும் பொழுதுதான் எலியா தீர்க்கதரிசி அங்க வர்றாங்க. எலியா தீர்க்கதரிசி வந்து முதல்ல குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்குறாங்க. அந்த அம்மா தண்ணியை கொண்டு போறதுக்கு போது மறுபடியும் எலியா தீர்க்கதரிசி கூப்பிட்டு எனக்கு ஒரு சிறிய அப்பத்தை சுட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அந்த அம்மா வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன அப்படின்னா, நான் வந்து என்கிட்ட ஒரு கலசம் மாவும் ஒரு கலையும் எண்ணெயும் மட்டும்தான் இருக்குது. நாங்க அதை சாப்பிட்டுட்டு நாங்க வந்து நானும்